Savukku சங்கரை சிறையில் கொல்ல முயற்சி அப்படின்னு எந்த விதத்தில் இது மாதிரி அரசாங்கம் வந்து இப்படிலாம் ஒரு முடிவெடுக்கும்?
ஒருத்தன் ரிமாண்ட் பர்சனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் அடித்து கையை உடைக்கிறாங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபெலிக்ஸுக்கே வந்து ஒரு வழக்கு ஃபஸ்ட்டு சென்னையில் போட்டாங்க. இப்போ பார்த்தா திருச்சி வழக்கு தான் அங்கே போய் கைது பண்ணிட்டு வராங்க. அப்படின்னும்போது மேபி முத்தளிப்பு அவராக விலகலை, நல்லா புரிஞ்சுக்கணும். முத்தளிப்பு அவராக விலகலை, சங்கரா நான் நாளைக்கு ரெடி பண்ணிட்டோமா சங்கர் வரட்டும் கோர்ட்டுக்கு. எனக்கு தெரியல சங்கர் வருது. ஏன்னா இவங்க வந்து போலீஸு அரசு அவங்க கையில் இருக்குது. கூட்டு வர நேரம் பார்த்து ஒரு 10 பொம்பளைங்களை தொடப்போம், செருப்பை கொடுத்துட்டு அடின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுன்னா 10 இல்லை 500 பேரை கூப்பிட்டு போய் நிப்பாட்டுவேன் நான். அப்போ திமுக ஆட்சியில் நடந்த அரசு பயங்கரவாதம், அடக்குமுறை, ஒடுக்குமுறைக்கு நீங்கள் எதுவும் வாய் திறக்க மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் போராளியில் பொறுக்கின்றாங்க. கஞ்சா அங்கேருந்து எடுத்தேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன குகன் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், சங்கர் அயோக்கிய பையன்தான், மோசமானவன் தான். நான்லாம் வந்து அந்த அரசு பயங்கரவாதத்தை பல முறை ஆளாகினவன் நான். இன்றைக்கி அதனால தான் வந்து இன்றைக்கி சங்கர் மட்டும் இல்லை, அந்த இடத்துல வேறு எவன் இருந்தாலும் 1999 எங்களை 100 நாள் வச்சு 3 மாதம் நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க சிறையில். சங்கர் என்னடா பண்ண, என்னையா பண்ண, நான் கேட்குறேன் என்ன பண்ண? பெரிய பெரிய வழக்குகள் இருக்குது பாருங்கள். அந்நிய நாட்டு சதி, வெடிகுண்டு, பிரிவினைவாதம்.
போலீஸார் உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கையிலலாம் எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருந்தாங்க.
யாருன்னா கையில் வச்சுட்டா போவாங்க. என்ன கூக்கம் நீங்களும் சொல்கிறீங்க, கையில் ஒன்றும் இல்லைன்னு. பாக்கெட்டில் வச்சுட்டு போயிருந்தா, பனியனுக்குள்ளே போட்டு போயிருந்தா, இங்கே கட்டிட்டு இதில் வந்து பேண்ட்டை போட்டு போயிருந்தா.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். நம்ம நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய கட்சியின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய திரு Tada Rahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கேன்.
savukku shankar அவர்கள் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் குறித்து ஒரு அவதூறான கருத்தை தெரிவித்ததன் காரணமாக தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட மே 25ஆம் தேதி வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் வந்து வைக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கிறது. மதுரை நீதிமன்றம் போனார், அப்புறம் எக்மோர் நீதிமன்றம் வந்தார். தற்போது அவரை பேட்டி எடுத்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனல் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களும் வந்து டெல்லியில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் திருச்சி போலீசாரால். இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க ஃபஸ்ட்டு?
நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க, கேள்வி எழுப்புனீங்க பார்த்தீங்களா, அதாவது போலீஸை பற்றி தவறாக பேசியார், அதுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் வச்சுருக்காரு. அது வந்து வெளி பார்வைக்கு.
உண்மையிலே வந்து கடந்த 2 ஆண்டுகளாக திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் பேசினார் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் கைது செய்யப்பட்டாரே தவிர, போலீஸுக்காக அந்த பெண் போலீஸை பற்றி தவறாக பேசிட்டாருக்காக கைது பண்ணதுன்றது எல்லாமே வந்து அது ஒரு செட்டப். ஏன்னு சொன்னால் அதை நியாயப்படுத்துறது. கைது பண்ணி இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னும் போது, ஓ பெண்களை பற்றி பேசிட்டாங்க, உங்கள் வீட்டு தங்கச்சியாக இருந்தால், உங்கள் வீட்டு அக்காவாக இருந்தால், உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டப் தான். அது ஏன்னு சொன்னால் இவங்க கைது செய்து நியாயப்படுத்தணும். அந்த நியாயப்படுத்துறதுக்கு உண்டான விஷயந்தான் அந்த வழக்கு.
இல்லை, சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் மகிழா காங்கிரஸ் அணியினர் கூட போராடிருக்காங்க.
அதான் சொல்கிறேன், அவங்க மகிழா காங்கிரஸ் நானும் பார்த்தேன், ஏதோ புலான் தேவிகள் மாரி புலான் தேவி கட்டிகிட்டு இருப்பார்ல, ரிப்பன் கட்டிட்டு துப்பாக்கி வச்சு சுட்டாப்புல, ஆளாள் புலான் தேவி மாரிட்டு இப்போ அவங்க பேசுகிற பேச்சு, ஏம்மா இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, உங்கள் மாவட்ட தலைவர், உங்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் 2 நாள் காணாமல் போய் 2 நாள் ஆச்சு புகார் சொல்லி, ஆனால் காவல்துறை கண்டுபிடிக்கவே இல்லை. அவரை கூட்டும் போய் கடைசியாக 3வது நாள் அவருடைய சடலத்தை, அது சடலமாக இல்லை கறிக்கட்டியாக எடுத்துகிட்டு வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. அதை எதிர்த்து போராடி இருந்தாங்கன்னா இவங்கள பாராட்டலாம், அல்லது மணிப்பூர் பெண்கள் விஷயத்துக்காக போராடி இருந்தால் பாராட்டலாம், இல்லைங்களா? இன்னும் வந்து மத்திய பாஜக வந்து அவங்க தலைவரை பற்றி, ராகுல் காந்தியை பற்றியும் பிரியங்கா காந்தியை பற்றி அசிங்கமாக பேசினதை பற்றியெல்லாம் போராடி இருந்தால் வரவேற்கலாம். அப்படி என்ன savukku shankar ஏதோ இதெல்லாம் ஒரு தூண்டப்பட்ட விஷயங்கள், இது தூண்டப்பட்ட விஷயங்கள். இதுதான் எனக்கு கடுப்பாகுது.
இல்லை, நீதிமன்றத்தில் ஆஜராகும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாகனம் மீது செருப்பு வீசுறதாக இருக்கட்டும், விளக்குமாறு கொண்டு துடைப்பத்தை கொண்டு வீசுவதாக இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்களே, அப்போ இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? அப்போ அவங்க மனசை ஏதோ பாதிச்சிருக்குன்னு தானே அர்த்தமாக புரிஞ்சு கொள்ள முடியுது.
காசு கொடுத்தா யார் வேணால் வராங்க. அந்த பெண்களே சொல்கிறாங்களே, எங்களை கூப்பிட்டாங்க, காசு கொடுத்தாங்க வந்தோன்னு சொல்கிறாங்களா இல்லையா? நான் நாளைக்கு ரெடி பண்ணட்டுமா சங்கர் வரட்டும் கோர்ட்டுக்கு? எனக்கு தெரியல சங்கர் வருதுன்னு. ஏன்னா இவங்க வந்து போலீஸு அரசு அவங்க கையில் இருக்குது, கூட்டு வர நேரம் பார்த்து ஒரு 10 பொம்பளைங்களை தொடப்போம், செருப்பை கொடுத்துட்டு அடின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுன்னா 10 இல்லை 500 பேரை கூப்பிட்டு போய் நிப்பாட்டுவேன் நான். அதே பெண்கள் வந்து savukku shankar வாழ்கன்னு சொல்கிறதுக்கு என்னால் முடியும். ஆனால் நமக்கு அவங்க எப்போது எந்த நேரத்தில் கூப்பிட்டு வராங்க கோர்ட்டுக்குன்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கு வந்து எப்படி பாருங்கள், கோர்ட்டுக்கு இந்த டைமில் கூப்பிட்டு வராங்கன்னு சொல்லி அந்த பெண்களுக்கு தெரிகிற அளவுக்கு நடக்குதுன்னு சொன்னால் இது எல்லாமே செட்டப் குவல். இதிலே புரியாது அவங்களுக்கு. நான் கூட நேற்று சங்கர் சென்னைக்கு வந்தால் எப்படியாவது சந்திக்கணும்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டே இருந்தேன், கோர்ட்டால் சுற்றிட்டு இருந்தேன். எப்போ கூப்பிட்டு வந்தால் என்ன கூப்பிட்டு வந்தான்னு தெரியல. பட் அந்த பெண்கள் மட்டும் கரெக்டாக வந்து கரெக்டாக வராங்கன்னு சொன்னால் அப்போ இது யார் ஏற்பாடு? அது சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். நான் நிச்சயம் சங்கர் நாளைக்கு வராரு கோர்ட்டில் 10 மணிக்கு ஆஜராகுன்னு சொல்லிட்டேன். நான் 100 200 பெண்களை நிப்பாட்டி சவுக்குக்கு ஆதரவாக கோஷம் போட சொல்கிறேன். இங்கே சென்னையில் மட்டும் இல்லை, அவர் தமிழ்நாடு முழுக்க எந்த இடத்துக்கு கோர்ட்டுக்கு போகிறாரோ அங்கெல்லாம் ஒரு 10, 20, 30 பெண்களை வச்சு கோஷம் போட வைக்கிறேன் நான். எனக்கு சொல்லணும், எனக்கு இந்த நேரத்தில் இந்த கோயம்புத்தூர் கோர்ட்டில் இந்த நேரத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டோம், இந்த கோர்ட்டுக்கு இந்த நேரத்துக்கு வர்றாருன்னு சொல்லிட்டோம். நான் நிற்க வைக்கிறேன். 50, 100 பெண்களை நிப்பாட்டி சவுக்குக்கு ஆதரவாக கோஷம் போட வைக்கிறேன், சவுக்கை விடுதலை கோரி கோஷம் போட வைக்கிறேன். இதெல்லாம் செட்டப்பு கூப்பிடுது. இப்போ அந்த பெண்கள் வந்து சவுக்குக்கு எதிராக கோஷம் போடுறதெல்லாம் செட்டப்பு. காவல்துறையும் திமுகவும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செட்டப்பு. சிம்பிள் லாஜிக், வேறு எதுவுமே நம்ம இதை பற்றி பேச வேண்டியதே இல்லை.
இப்போ பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவரும் டெல்லியிலேருந்து சென்னை வந்து அழைத்து வரப்பட்டுட்டு இருக்கிறார். என்ன நடக்குது? இந்த எஃப்ஐஆர் சொல்வது என்ன?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்பொழுது இதே போன்று, அப்போ நான் சிறையில் இருக்கேன், இதே போன்ற ஒரு நிகழ்வு வந்து அப்போ பேப்பர்லலாம் பரவும். இங்கேருந்து பறந்து சென்று காவல்துறை பறந்து சென்று கையுங்களுமாக பிடிப்பட்டார். பிடிப்பட்ட உடனே அவரை சென்னைக்கு அழைத்து வந்தனர் அப்படின்னு போட்டாங்க. யாருன்னு சொன்னால் சங்கராச்சாரியர். சங்கர்ராமன் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட சங்கராச்சாரியரை கைது பண்ணது டெல்லியில் போய் கைது பண்ணாங்க. எனக்கு அது தெரிஞ்சதில்லை. அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது ரெட்பிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸை தான் டெல்லியில் போய் கைது பண்ண மாதிரி தெரியுது. அதாச்சும் ஒரு கொலை கேஸு. அவர் தப்பிச்சு ஓடினார். உண்மையிலே இங்கே வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, இங்கே இருந்தால் நம்ம டெல்லிக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் டெல்லிக்கு போனார். ஃபிலிக்ஸ் டெல்லிக்கு போனது அதுக்காக போகல. அவர் மீது அந்த விஜயலட்சுமி, ஏதோ ராஜலட்சுமி, வீரலட்சுமி
வீரலட்சுமி, வீர முன்னேற்ற படை.
வீரலட்சுமி புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் எஃப்ஐஆரில் savukku shankar ஃபிலிக்ஸுன்னு சொல்லி வந்துச்சு. அது காவல்துறை தன்னுடைய Facebook லேயும் ட்விட்டர்லேயும் போட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் வழக்கறிஞர் மூலமாக ஏபி முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றம் மனு தாக்கல் பண்ணுறாரு. தாக்கல் பண்ணிட்டார், புரியுதுங்களா? தாக்கல் பண்ணிவிட்டு இந்நிலையில் அவர் டெல்லிக்கு போகிறார், ப்ரெஸ் கவுன்சில் சீனியரை பார்க்கறதுக்காக. அப்போது இவங்க என்னென்னா, ஒரு கால் திங்கக்கிழமை அன்றைக்கி பெயில் அது அந்த அவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அவரை கைது பண்ண முடியாது. அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம கைது பண்ணணும்னா காவல்துறை துரிதமாக போய் அங்கே போய் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ணது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சென்னையில் உள்ள வழக்குக்கு தான் அவர் ஏபி போட்டிருக்காரு. ஆனால் இப்போ திருச்சி வழக்குக்காக ஏன் சொன்னால், ஒரு கால் நீதிபதி வந்து கேள்வி கேட்பாருங்க, முன்னாடியே ஏபி போட்டார், ஏபி போட்ட பிறகு நீங்கள் ஏன் கைது பண்ணீங்கன்னு நாளைக்கு நீதிமன்றத்தில் யாராவது ஒருத்தர் கேள்வி எழுப்பக்கூடாதுன்றதுக்காக இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருச்சி காவல் துறையில் ஒரு வழக்கு பதிவு, அவங்களுக்கு தான் சொன்ன வழக்கு பதிவு பண்ணுறது உடனே ஆள் இருக்காங்க, புகார் கொடுத்துக்கும் ஆள் இருக்காங்க, உடனே அதை எஃப்ஐஆர் ஆக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி உடனே புகார் வாங்கி உடனே இது பண்ணி இப்போ திருச்சி போலீஸ் தான் அங்கே போய் கைது பண்ணி கூப்பிட்டு வருது. அதுவும் வந்து ஃப்ளைட்டில் கூட கூப்பிட்டு வர மாட்டாங்களாம், ட்ரெயினில் தான் கூப்பிட்டு போவாங்களாம்.
ஒரு ட்ரெயினில் கூப்பிட்டு வருவாங்களா, இல்லை கூப்பிட்டு வருவோம் இந்த இதில் வந்து ட்ரெயின்லேருந்து தப்பிச்சு ஓட நினச்சி விழுந்து செத்துட்டாருன்னு சொல்லுவாங்களோ? ஏதோ
ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க? அதான் ஊருக்கே தெரிஞ்சிருக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு.
ஏங்க
காவல்துறையினோட கட்டுப்பாட்டில் இருக்கும்போது எப்படி இது போன்ற சம்பவம் நடக்கும்?
இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்குது.
ஒரு உண்மைக்கு புறம்பா பேசுறது தவறு தானே?
நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து அவன் என்னங்க அவ்வளோ அவசரன்ற நான் உங்களுக்கு என்ன அவசரம் டெல்லியில் போய் கைது பண்ணுற அளவுக்கு? ஏபி போட்டிருக்காரு. அவர் ஒன்றும் தலைமுறை ஆகக்கூடிய மிகப்பெரிய கேஸும் இல்லை, தலைமுறை ஆகக்கூடிய நபரும் இல்லை, ஒரு ஊடகவியலாளர், சீனியர் மோஸ்ட் அவர். என்டிடிவி உட்பட பெரிய பெரிய ஹிந்து, என்டிடிவி பெரிய பெரிய நிறுவனத்தில் பணிபுரிஞ்சு இப்போ தனியாக யூடியூப் நடத்துகிறாரு. நேற்று இன்றைக்கி வந்து மீடியாவில் வந்த நபர் இல்லை அவர். அவருக்கே இந்த நிலைன்னு சொன்னால் என்ன, எனக்கு ஒன்றும் புரியலையே. அதனால தான் ட்ரெயினில் தான் கூப்பிட்டு வராங்க. savukku shankar வந்து ஜெயிலில் அவரே கை உடைச்சிட்டாருன்னு சொன்ன மாதிரி எதையும் செய்வாங்க காவல்துறை. அப்போ இது இது இதுதான் அரச பயங்கரவாதம். அரச பயங்கரவாதம்ன்றது அரசு நடத்தக்கூடிய ஒரு விதமான பயங்கரவாதம் இது. இந்த பயங்கரவாதத்தை வந்து எதிர்த்து நிற்கிறவன் தான் உண்மையான ஒரு போராட்ட குணம் படைத்தவன். நான் அதிமுக ஆட்சி இருந்தால் தான் நான் வந்து இப்படி நான் வந்து போராளியாக வலம் வருவேன். திமுக ஆட்சி இருந்தால் நான் முங்கி போய் உட்காருவேன்னா நீ போராளியில் பொறுக்கி தான்.
இப்போ திமுக அரசு இந்த மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணூரில் இருக்கக்கூடிய அந்த கோரமண்டல் ஆலைக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், இந்த அமோனியா வாயு விஷம் தொடர்பாக அந்த போராட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தன்னிச்சையாக வந்து போராட்டி தான் இருக்காங்க. பல அமைப்புகளை வந்து அவங்களுக்காக மக்களுக்காகனு ஆதரவான குரலாக தான் ஒழிச்சிட்டு இருக்காங்க. அரசை நோக்கி வந்து எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு தானே இருக்காங்க.
ஏன் அப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய மேல்மா சிப்காட் விஷயமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க பிரச்சனைக்காக இருக்கட்டும், விவசாயிகள் தொடர்ந்து மாத கணக்கில் போராடிட்டு தான் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் போராளிகள் எங்கே போய் மறைஞ்சாங்க? இடது வலது எங்கே போனாங்க? விடுதலை சிறுத்தை எங்கே போச்சு? காங்கிரஸ் எங்கே போச்சு? சொல்லுங்கள். சவுக்கு சங்கருக்காக வந்து கருப்பு ரிப்பனை கட்டிக்கிட்டு வள்ளுவர் கோட்டத்தாண்ட நின்று அப்படி கையை உயர்த்தி பேசின பெண் உரிமை போராளிகள்லாம் எங்கே போனாங்க? ஏன் அந்த விவசாய குடும்பத்தில் பெண்கள் இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா? பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க பணி விஷயத்துக்கு ஒரு வருஷமாக போராடுறாங்களே, சொல்லுங்க குகன், ஒரு வருஷமாக போராடுறாங்க. அப்போ ஏன் அப்போ வந்து savukku shankar மீது காவல்துறை மற்றும் இது அரசு இப்படி ஒரு ஒரு கொடூரத்தை நடத்துது அப்படின்னு பார்க்கணும். அப்போ savukku shankar பேசினார்ன்றதுக்காக சேவியர் ஃபிலிக்ஸை வந்து கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக கடந்து போக முடியாது. இந்நேரம் வந்து ஃபெலிக்ஸ் கைதுக்கு வந்து அத்தனை ஊடகவியலாளர்களும் இறங்கி கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஆனால் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு சில பல காரணங்களுக்காக இது நமக்கு எதுக்கு, நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இதே அதிமுக ஆட்சி இருந்தால் மட்டும் வந்துருங்க, எல்லாம் வாங்க ஒன்று சேருவோம், அக்கிரமத்துக்கு எதிராக, அநியாயத்துக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக என்னையா இது? அப்போ திமுக ஆட்சியில் நடந்த அரச பயங்கரவாதம், அடக்குமுறை, ஒடுக்குமுறைக்கு நீங்கள் எதுவும் வாய் திறக்க மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் போராளியில் பொறுக்கின்ற அதுக்கு தான், புரியுதுங்களா? போராளியாக இருந்தால் எந்த நேரத்துலையும் இறங்கி போராடுவான்.
இல்லை, நீங்களும் வந்து ஒரு மக்கள் போராளியாக அறியப்பட்ட நபர். ஒரு போராளிகளை இது மாதிரி சொல்கிறது வந்து, இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது வந்து தவறு தானே?
அதை தான் நான் சொல்கிறேன். அதை தான் நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ஒரு கண்ணியமான வார்த்தைகளை வந்து நேர்காணல் பயன்படுத்தணும்ல.
இல்லை இல்லை இல்லை,
ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள் ஒரு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும்.
நானும் கண்ணியமான வார்த்தை தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், போராளின்னு சொன்னால் ஒரு அரசு ஒரு தனி மனிதனை நல்லா திரும்புகிறேன். கஞ்சா கேஸை போடுறாங்க, கஞ்சா வீட்டை பூட்டை உடைக்கிறாங்க, அலுவலக பூட்டை உடைக்கிறாங்க, கஞ்சா அங்கேருந்து எடுத்தேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன குகன் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், சங்கர் அயோக்கிய பையன்தான், மோசமானவன் தான். இப்படி சட்டவிரோதமாக செயல்படுறது எந்த வகையில் நியாயம்? அதுக்காகவாச்சும் நிற்கிறது தான் அறம். நீங்கள் புத்தகங்களை படிச்சுட்டு புரட்சி, போராட்டம், அரச பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு உலகம் வந்துட்ட டிக்கெட்டுங்கன்றது இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு. நான்லாம் வந்து அந்த அரச பயங்கரவாதத்தை பல முறை ஆளாகினவன் நான். இன்றைக்கி அதனால தான் வந்து இன்றைக்கி சங்கர் மட்டும் இல்லை, அந்த இடத்துல வேறு எவன் இருந்தாலும் நான் அவனுக்கு ஆதரவாக நின்று இருப்பேன் நான். ஏன்னா ஒரு அரசு பயங்கரவாதம் எப்படியெல்லாம் இது பண்ணுவோம். ஒருத்தன் ரிமாண்ட் பர்சனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் அடித்து கையை உடைக்கிறாங்கன்னா எந்த சட்டத்தில் இருக்க இடம் இது சொல்லுங்கள்.
இல்லை, ஏஜிடிபி தான் விளக்கம் கொடுக்குறாரு. நான் அவங்க வந்து சிறையில் சவுக்கு சங்கரை வந்து தாக்கவே இல்லை, எந்த சிறை கைதிகளும் வந்து தாக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இதேமாரி தான் 99ல் பேசினாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் சந்தேகம். 1999ல் எங்களை 100 நாள் வச்சு 3 மாதம் நிர்வாணப்படுத்தி அடித்தாங்க சிறையில். அன்றைக்கும் இருந்த ஐஜி ஏகே மூர்த்தி வந்து அதான் சொன்னார். கேவிஎஸ் மூர்த்தின்னு அவர் பேர், டிஐஜி. அவர் என்ன சொன்னார், சிறையில் அப்படி எதுவுமே நடக்கலை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, பொய்யான தகவல். 100 நாள், ஒரு நாள் 2 நாள் இல்லை, நிர்வாணப்படுத்தி. அப்போ அந்த 3 மாதம் நாங்கள் எந்த அளவுக்கு மனச்சிதைவுக்கு ஆளாகிருப்போம் பாருங்கள். மனு இல்லை, நேர்காணல் இல்லை, வழக்கறிஞர் பார்க்க முடியாது, நாங்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலை. இவ்வளோ கொடூரம் செஞ்சு கூட அந்த நேரத்தில் இருந்த கேவிஎஸ் மூர்த்தி வந்து ஐஜி என்ன சொல்கிறாரு, சிறையில் முஸ்லீம்களை தாக்கிறதா வரக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பொய், அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு சொன்னார். இன்றைக்கி சங்கருக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக தெரியல. அது பாதிக்கப்பட்டவனுக்கு தெரியாதுங்க. பாதிக்கப்படாமல் வேடிக்கை பார்த்துட்டு புத்தகங்கள் படித்து போராளியாக உலா வரானுங்க பாருங்கள் சில பேர். அவனுங்களுக்கு இது சும்மா இது சங்கராக ஒரு பிட்டிங் போட்டு அவரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, ஆதரவாளர்களை அவர் திரட்டுறதுக்காக இப்படி பண்ணுற திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி தான் நடக்கும்னு சொல்லி அவர் கைது பண்ண அடுத்த நிமிஷம் நான் ட்வீட் போகிறேன். நான் கோயம்புத்தூர் சிறைக்கு இதுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க.
இல்லை, நீங்களும் சில நேர்காணலில் கூட சொல்கிறீங்க, கடந்த நேர்காணலில் கூட குணா அவர்கள் எடுத்த நேர்காணலையும் சொல்கிறீங்க.
அடிங்க. ம் ம்
ஒரு விஷயம் என்ன குறிப்பிட்றீங்க அப்படின்னா, சவுக்கு சங்கரை சிறையில் கொல்ல முயற்சி அப்படின்னு. எந்த விதத்தில் இது மாதிரி அரசாங்கம் வந்து இப்படிலாம் ஒரு முடிவெடுக்கும்? போலீஸ் கஸ்டடியில் வந்து இருக்கிறாரு, நீதிமன்ற காவலில் வந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கப்ப எப்படி இது மாதிரிலாம் ஒரு தனிநபரை வந்து இது மாதிரி பண்ண முடியும்?
சரி, பூட்டி இருக்கக்கூடிய ஒரு மீடியா இல்லை பூட்டி இருக்கக்கூடிய ஒரு ஊடக
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து ஏற்புடையதா?
ஊடகம் நடத்தக்கூடிய ஒரு கூட்டியிருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தை உடைச்சி உள்ளே போய் சோதனை பண்ணுறதுக்கு அனுமதி இருக்கா? சட்ட விதிக்குட்பட்ட பெரிய பெரிய வழக்குகள் இருக்குது பாருங்கள். அந்நிய நாட்டு சதி, வெடிகுண்டு, பிரிவினைவாதம், இது போன்ற விஷயங்களுக்கு வேணால் சட்டத்தை மீறி தான் செய்வாங்க. அது கூட அதை வந்து நீதிமன்றங்கள் கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்காது. ஏன்னு சொன்னால் அது ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரிவினைவாதம், மிகப்பெரிய வெடிகுண்டு, மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்தில் இருக்கிறதுனால வந்து அப்படி அனுமதிப்பாங்க. அப்படி ஒரு அறை சங்கர் என்னடா பண்ண, என்னையா பண்ண, நான் கேட்குறேன் என்ன பண்ண? காவல்துறை அதிகாரி பற்றி தவறாக பேசணும், அதுக்கு மட்டும் வழக்கு போட்டிருந்தால் நான் இப்படி ஆத்திரப்பட்டோ இல்லை உங்கள்கிட்ட இப்படி பேசியே இருக்க மாட்டேன். அது பேசினது தப்பு தான், கைது பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அது சாக்கு வச்சு அவர் மீது தொடர்ந்து இதுவரையிலும் 15 வழக்கு கிட்டே போட்டிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ அதை தொடர்ந்து ஃபிலிக்ஸு நல்லா தெரியும்.
ஃபெலிக்ஸ் அவர்களும் ரிமாண்ட் செய்யப்படுவதும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
காவல்துறை எப்பவுமே என்ன பண்ணுன்னு சொன்னால், சாதாரணமான திருட்டு கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, திருட்டு கேஸ் கூட ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு போவாங்க. அக்யூஸ்டு ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க ரயிலெல்லாம் கூப்பிட்டு வந்தால் 3 நாள் 2 நாள் ஆகிடும், புரியுதுங்களா? ஆனால் இன்றைக்கி ஃபிலிக்ஸை நாங்கள் ட்ரெயினில் தான் கூப்பிட்டு வருவோம், இன்னும் கூப்பிட்டு வரல, அங்கே தான் இருக்காப்புலையா. உண்மையிலே அங்கே தான் இருக்காரு, இவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்களான்றது தெரில. இதெல்லாம் சந்தேகங்கள் அதிகரித்து போகுது. சாதாரணமான திருட்டு கேஸுக்கு கூட ஃப்ளைட்டில் போய் தான் வருவாங்க, அக்யூஸ்டை கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அதிகாரிகளுக்கு வந்து டைம் 3 நாள் வேஸ்ட் ஆகிடும் இல்லை. ஒரு கால் ட்ரெயினில் வந்துகிட்டே இருக்கும்போது நீண்ட பயணம் இல்லையா, தப்பிச்சு பிடிச்சி போயிட்டானா
ஆமாம், 24 மணி நேரம் மேலே ஆகும்.
அக்யூஸ்ட், தப்பிச்சு போயிட்டானா? ஆனால் இன்றைக்கி என்னென்னா, அவங்க மனைவி வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரியை பேசும்போது, நாங்கள் இன்னும் கிளம்பலம்மா, இன்றைக்கி இரவு ட்ரெயினில் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. savukku வீட்டில் போய் கஞ்சா வந்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. savukku அலுவலகத்தில் கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னால், சவுக்குல ஆஃபீஸில் வந்து எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்கானுங்க. அந்த கேமரா எத்தனை பேருடைய ஃபோனில் வந்து லைவ் ஆகுதுன்றது தெரியல, ரெக்கார்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக அங்கே வந்து கஞ்சா எடுத்ததாக மாரி காட்டாமல் வீட்டில் கஞ்சா எடுத்ததாக காட்டுறாங்க. இது சில பேர் வந்து திமுகவை சார்ந்தவங்க முட்டு கொடுக்குறாங்க. அவங்க மட்டுமா போனாங்க, கூட பதிவாளரெல்லாம் போயிருக்காரு. பதிவாளர் வானத்திலிருந்து குதித்த தேவதூதரா நான் கேட்குறேன். அவரும் ஒரு அரசு ஊழியர் தானே, அவருடைய உயர் அதிகாரி போய் சும்மா நில்லையா கூட அப்படின்னா வந்து நிற்க போகிறாரு. இல்லை அந்த அதிகாரி சோதனை பண்ண போன உள்ளே போன அதிகாரிக்கு முன்னாடியே எல்லாத்தையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் அவுத்து இதே மாதிரி எதனா சட்டவிரோதமான பொருள் வச்சுருக்காங்கன்னா யார் நீங்கள் என்னன்னு சோதனை பண்ணுமா? அல்ல தெருவில் இருக்கிற மக்கள் எல்லாம் அக்கம் பக்கம் இருக்கிற மக்கள் எல்லாம் வாங்க நாங்கள் சோதனை பண்ண போகிறோம், நீங்கள் கூட நில்லுங்க நிற்க வச்சாங்களா? பத்திரிக்கையாளரை கூட விரட்டி விட்டு தான் சோதனை பண்ணுறாங்க. பண்ணாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது அதை வந்து அங்கேருந்து எடுக்கப்பட்டதாக கொண்டு வந்து எடுத்துகிட்டு போனதா?
இல்லை, போலீஸார் உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கையிலலாம் எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருந்தாங்க.
யாருன்னா கையில் வச்சுட்டா போவாங்க. என்ன கூக்கம் நீங்களும் சொல்கிறீங்க, கையில் ஒன்றும் இல்லைன்னு. பாக்கெட்டில் வச்சுட்டு போயிருந்தா, பனியனுக்குள்ளே போட்டு போயிருந்தா, இங்கே கட்டிட்டு இதில் வந்து பேண்ட்டை போட்டு போயிருந்தா,
இல்லை, இது இந்த குற்றச்சாட்டை எப்படி ஏற்க முடியும்?
இல்லை ஏற்க முடியும் ஏற்க முடியாதுன்றது இல்லை. நான் சொல்கிறேன், கஞ்சா எடுத்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், ஒரு அந்த குடும்பத்தாரை உள்ளே வச்சுட்டு இருக்கணும், இல்லையா ஊடகவியலாளர் அனுமதிச்சு இருக்கணும். அவங்க எல்லாம் வீடியோ எடுக்கட்டும், நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் நீங்களாக போலீஸு பூட்டை உடச்சி நீங்களாக உள்ளே போய் பார்த்துட்டு நாங்கள் வந்து எடுத்தோம் பார்த்தோம், இந்த மகஜரில் வந்து பாருங்கள் பார்வையாளர் இவர் இருந்திருக்கார் அவர் இருந்திருக்கார், அது நீங்கள் எல்லாம் எழுதுங்க, 50 பேசியும் எழுதுங்க. தெருவில் உள்ள அவனை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினேன், இவனை கூப்பிட்டு கையெழுத்து வாங்கினேன். இப்போ ரோட்டில் நான் போயிட்டே இருக்கேன், பாய் இங்கே வாங்க, இந்த வீட்டிலேருந்து இதை எடுத்து கையெழுத்து போட்டு போயிருந்தா கையெழுத்து போட்டு தான் போவேன். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது என்னை கூப்பிட்டு போயிருந்தால் தெரியும், இது இங்கேருந்து எடுக்கல இவங்க எடுத்துகிட்டு வந்ததுன்னு தெரியும்.
சரி. ஆ
புரியுதுங்களா?
ஆ
இது எல்லாமே காவல்துறை பல வழக்குகளில் இதேமாரி ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சி நமக்கு தெரியல. அதனால தான் நான் இவ்வளோ பகிரங்கமாக போட்டு உடைக்கிறேன் நான் அந்த விஷயங்களை.
நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட savukku shankar அவர்கள் நீதிபதியிடம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, யாரையும் புண்படும்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனி மனித தாக்குதலையும் ப்ளஸ் வந்து ஒருமையில் ஒருவரை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்கிற விதமாக தானே அவருடைய ஸ்டேட்மெண்ட் அமையுது.
நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருந்தீங்களா?
இல்லை, செய்தி ப்ளஸ் வழக்கறிஞர் சொன்னதை வச்சு சொல்கிறேன்.
அந்த வழக்கறிஞர்கள் யார் எனக்கே தெரியல உண்மையிலே. குகன், சங்கருடைய வழக்கறிஞர் யாருன்னு எனக்கு தெரியும், இவங்க அங்கே பேசுகிறவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் ஒரு வழக்கு பதிவு பெற்று நீதிமன்றத்தில் போய் இப்போ என்னை கூட்டும் போகிறாங்க, வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னா எக்ஸ்டெண்ட் மட்டும் பண்ணுவோம், டேட் எக்ஸ்டெண்ட். உங்களுக்கு இந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கார், இதுதான் நீதிபதி, அதாவது மேஜிஸ்ட்ரேட் சொல்லக்கூடிய விஷயம். உங்களை இந்தந்த செக்ஷனில் இந்த வழக்குக்காக உங்களை கைது செய்யப்பட்டிருக்கார்கள், இந்த தகவல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா தெரியாதா, ரெண்டு கேள்வி தான். தெரியும்னு சொன்னால் தெரியும்னு சொன்னால், எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் தெரிஞ்சுக்கன்னுவான். யார்? மேஜிஸ்ட்ரேட். இவ்வளோ தான். இதுக்கு மேலே வந்து அதன் பிறகு அந்த வழக்கு குற்றப்பத்திரிகை, அந்த வழக்கு சம்மந்தமான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. குற்றப்பத்திரிகைன்னா ஆதாரங்கள் சாட்சி எல்லாம் வச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு பிறகு அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே அந்த வழக்கு விசாரணை நடத்தி தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்காக இருந்தால் அங்கேயே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் விசாரணை நடத்தி தண்டிப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் பெரிய வழக்காக இருந்தால் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு மாற்றுவாங்க, அமர்வு நீதிமன்றம் அங்கே மாற்றுவாங்க. அங்கே வந்து சாட்சிகள் ஆதாரங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு கால் அது உறுதியாக்கப்பட்டதுன்னா அப்போ நீதிபதி கேட்பான், என்னன்னு நீங்கள் இதை பற்றி பேசுனீங்களா, இதேமாரி பேசுனதாக இவங்கெல்லாம் சாட்சி சொல்லியிருக்காங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னும் போது, ஐயா நான் பேசினேன் ஐயா, என்னை மன்னிச்சியான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐயா நான் பேசவே இல்லையா, அது பொய்யான சாட்சியான்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பிறகு வரக்கூடிய விஷயம். இது என்னென்னா, யாரோ சில பேர் ஊடகவியலாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் அந்த வழக்கறிஞர்கள் வச்சு அவர் வந்து கோர்ட்டில் வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டாருன்னா, கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டாக நடக்குது மன்னிப்பு கேட்கறதுக்கு. லூசு, என்ன கோபம் தான் வருது எனக்கு. தீர்ப்பாங்க நடக்குது கோர்ட்டில். கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண வந்ததுங்க. இன்னும் வந்து போலீஸ் கஸ்டடி எடுக்க வந்திருக்காங்க. அங்கே மேஜிஸ்ட்ரேட்டு அதெல்லாம் கேட்கவே மாட்டான். நீ குற்றம் செஞ்சியா, நீ மன்னிப்பு கேட்குறியா, இல்லை இதெல்லாம் பண்ணியான்னு கேட்கவே மாட்டான்.
ஏன் ஒரு மேலே பேசுகிறீங்க? ஒரு நீதியரசரா
கேட்க இல்லை, அதான் சொல்கிறேன், நீதிபதிகள் கேட்க மாட்டாங்க. நீதிபதிகள் கேட்குற பழக்கம் கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், திருட்டு வழக்குலேருந்து, வெடிகுண்டு வழக்குலேருந்து, கொலை வழக்குலேருந்து பெரிய பெரிய வழக்குகள் நான் பார்த்துருக்கேன். கேட்கவே மாட்டாங்க நீதிபதிகள். அவங்க கேட்குற ரெண்டே கேள்வி, இந்த குற்றச்சாட்டில் உன்னை கைது பண்ணியிருக்காங்கன்னுவாங்க. தெரியுமா அப்படின்வாங்க. சில பேர் தெரியாதுன்னுவாங்க. தெரிஞ்சுக்கன்னு சொல்லி முடிச்சுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் டேட்டு எக்ஸ்டெண்ட், அவ்வளோதான். 14 நாள், 14 டேஸ். அதுவும் இல்லையா, போலீஸ் தரப்பில் வந்து கஸ்டடி கேட்பாங்க. போலீஸ் இவரை நாங்கள் வந்து காவலில் எடுத்து விசாரிக்கணுன்னுவாங்க. அது எஸ்ஆர் நோன்னு கேட்பான். நீங்கள் போகிறீங்களா இவர் கூட காவல் விசாரணை கூப்பிட்றாங்கன்னுவான். அதுக்கு எஸ்ஆர் நோன்னு நம்ம சொல்லணும், அவ்வளோதான். இதை தவிர இப்போ நேற்று அங்கே அந்த எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, வழக்கறிஞர்ன்றாங்க. அவர் கேட்டார், பேசினார், நான் இனி செய்ய மாட்டேன்னு சொன்னார்.
விஜயராகவன் சொன்னார், வழக்கறிஞர் விஜயராகவன் அவர் வந்து வெளியே சொல்கிறார்.
அது எப்படி அது செய்ய மாட்டேன்னு சொல்லி அவர் என்ன தீர்ப்பா ஒன்றுமே புரியல எனக்கு. அப்போ இதில் ஏதோ ஒரு என்னவோ போங்க.
ஓகே, இப்போ savukku shankar வந்து இந்த கேஸில் வந்து சிக்கிறதுக்கு அவர் கூட இருந்த நெருக்கமானவங்க தான் காரணம். அவர் காட்டி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர் பின்னாடி இருந்த கருப்பாடுகள் அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் நிறைய செய்திகள் வருது. அதே சமயம் நிறைய பேர் அது மாதிரிலாம் விமர்சிச்சுட்டு வராங்க, பேசிட்டும் வர்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலுமே என்ன நடந்துச்சு?
அதாவது முத்தளிப்பை காரணம் பண்ணுறாங்க சில பேர். முத்தளிப்பு அவர் கூட இருந்தார், அவர் தான் காரணம், அதனால தான் விலகிட்டார் அப்படின்னு. முத்தளிப்பு அவராக விலகலை, நல்லா புரிஞ்சுக்கணும். முத்தளிப்பு அவராக விலகலை. சங்கரா கூப்பிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் ரிலீவ் ஆகிடுங்க அப்படின்றாரு. என்ன தோழர் எடுத்தோன்னே இப்படி சொல்கிறீங்க, நான் எங்கே போகிறது அப்படின்னு. இல்லை நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் ரிலீவ் ஆகிடுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி உடனே ஒரு கேக் ஒன்று வர வச்சு, ஏ இன்றைக்கி ரிவ்யூ இவர் விடுதலை இது ஆகிறாரு இவர் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கேக்கு ஊட்டி இவருக்கு கை கால் புரியாமல் தான் வெளியே வந்தார். இவர் ஏன் நம்ம வந்தோம், எதுக்கு நம்மளை இப்படி அவசர அவசரமாக இவர் வெளியேற்றுறாரு, இதுதான் நடந்தது. அதை ஏதோ முத்தளிப்பு வந்து திட்டம் போட்டு இவரை மாட்ட வச்சுட்டு அவர் விலகி ஓட்டா மாதிரியெல்லாம் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க பாருங்கள். அதேமாரி வந்து நம்ம லியோவையும் அப்படி தான். உன்னை இந்த காதல் விஷயத்தில் கைது பண்ணுவாங்க, நீ கொஞ்ச நாள் வெளியேறு, அப்புறமா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் அப்படி தான் போயிருக்காப்புல, லியோவும் அப்படி தான் போயிருக்காப்புல. ஏன்னா சங்கருக்கு தெரியும் நம்ம கைது செய்யப்படுவோம்னு தெரியும்.
ஆனால் அவர் உணர்ந்துட்டார் நம்ம பேசுனது தப்புன்னு.
இல்லை இல்லை இல்லை, அந்த பேசுனதுக்காக இல்லைங்க, அந்த பேச்சே எப்போ பேசுகிற நல்லா புரிஞ்சுக்கணும். குகன்னு, கார்த்திக்கு, அப்புறம் அந்த வேல்முருகன், அப்புறம் ஆஃபீஸில் வந்து லியோ, இது இந்த வழக்குகள்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு தான் சொல்கிறாரு நான் என்னை கைது பண்ணுறாங்கன்னு, கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு. அப்போ கைது பண்ணுறாங்கன்னும் போது அதுக்கு முன்கூட்டியே இதெல்லாம் வேலை செய்கிறார் அவர். மேபி நம்ம கைது செய்யப்படுவோம், இவங்களுக்கு எந்த பிரச்சனை சிக்கல் அப்படின்னு சொல்லி கழட்டி கூட விட்டுருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் சண்டையே எதுவுமே இல்லை. திடீர்னு கேட்குற கூப்பிட்றாராம், மெயில் அனுப்புகிறாராம், நீ ரிலீவ் ஆகிக்கிங்கன்னு. இவருக்கு ஆச்சரியமாக என்னங்க அப்படின்னு ஆஃபீஸுக்கு போய்ட்டு இல்லை சொல்லிட்டேன் செய்ய சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு. உடனே கேட்க, டே கேக் வாங்கிட்டு வாடா, கேக் வாங்கிட்டு வெட்டுறா, எல்லோரும் கூடுறா. இது எல்லாமே நடந்திருக்கு. இதை சில பேர் நம்மளாம் இல்லை, அந்த கருப்பாடு வெள்ளாடு ட்ரெண்டிங் போகும் இல்லை. சவுக்கு சங்கரை மாட்ட வைக்கிறதுக்கு யாருங்க மாட்ட வைப்பா? அவருடைய பேச்சுக்கள் தான் அவரை கைது பண்ணியிருக்கு இல்லையா? அவரை சதி செய்ய யாரும் மாட்ட வைக்கல. அல்லது என்ன சொல்கிறாங்க, அவர் போனது வர்றது எல்லாமே வந்து இதுதான் தகவல் சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த காலம், ஒருத்தனை வச்சு தகவல் எடுக்குது. இனி காவல்துறை வந்து அவங்களுடைய கட்டுப்பாடு அறையில் உட்காந்துட்டு இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கேன் முதல் கொண்டு அவங்க எடுப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஒருத்தரை பற்றி கேஷ் பண்ணணும்னு சொன்னால் நான் எங்கே உட்காந்துருக்கேன் முதல் கொண்டு கட்டுப்பாட்டு அறையில், சென்னை கமிஷன் ஆஃபீஸ் கட்டுப்பாட்டு அறையில் உட்காந்துட்டு ரஹீம் இங்கே உட்காந்துருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒன்ஸ் அப் அந்த டைமில் ஒருத்தர் தகவல் கொடுத்தா தான், ஆள் காட்டினா தான் ஒருத்தன் பிடிக்க முடியும் இவன்தான்றது. இன்றைக்கி ஃபிலிக்ஸுக்கு டெல்லிக்கு போனார், அவருடைய ஃபோன் இது டவர் செக் பண்ணால் டெல்லியில் இருக்கான்னு தெரியும். புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் ஆள் காட்டியெல்லாம் தேவையில்லை. ஆள் காட்டி தான் ஃபிலிக்ஸை பிடிச்சாங்க, ஆள் காட்டி தான் இது பிடிச்சாங்கன்றது அது ஒன்ஸ் அப் அந்த டைம். இப்போல்லாம் அப்படி இல்லை,
ஓகே. savukku shankar அவர்களாக இருக்கட்டும், ஃபெலிக்ஸ் அவர்களாக இருக்கட்டும், இப்போ இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதனுடைய இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை எப்படியானதாக இருக்கும்? இவர்கள் மீது பல வழக்குகள் வந்து பதியப்பட வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபிலிக்ஸுக்கே வந்து ஒரு வழக்கு ஃபஸ்ட்டு சென்னையில் போட்டாங்க, இப்போ பார்த்தா திருச்சி வழக்குகள் தான் அங்கே போய் கைது பண்ணிட்டு வராங்க.
அப்படின்போது மேபி அதான் அந்த போலீஸை வச்சு எங்கே வேணால் வழக்கு கொடுத்து எங்கே வேணால் கைது பண்ணி உள்ளே போடலான்றது தான் பிளானாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு பொறுத்தவரையிலையும் அதிகபட்சம் 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே வந்து இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். இப்போ ஏதோ ஒன்று திமுக வந்து பண்ணுது, அதை மறைக்கிறதுக்காக இந்த விளையாட்டு. இன்றைக்கி எல்லா சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே இதுதான் பேசு பொருளாக இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஏதோ ஒரு திசை திருப்ப ஏதோ ஒரு விஷயத்தை வெளியே எடுப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி savukku shankar விஷயம் எடுத்திருக்கிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தேடுது.
ஓகே. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பந்தமைக்கு மிக்க நன்றி சார்.